ஆதரங்கள் பழமையை காட்டிலும் மாட்சி பெற செய்து வாழ்வோம் என்று கும்மியடின்னு சொன்னார். சரிங்களா? இது வந்து ஒரு உணர்ச்சியினுடைய ததும்பல் மட்டுமில்லை, இது கல்வியினுடைய உள்ளடக்கம் தனியாக இருக்கு, வீரத்தினுடைய உள்ளடக்கம் தனியாக இருக்கு. என்னை நீ அடிமைன்னு சொல்லி என் மேலே நீ ஏறி பயணம் பண்ண முடியாது. நீ என்னை ஒரு மாட்டுக்கு இணையாக அடித்து ஏதாவது ஒரு வகையில் என்னை துன்புறுத்தி உள்ள அடக்கி வைக்க முடியாது. நான் சட்டங்களை ஆள்வதற்கும் பட்டங்களை செய்வதற்குமாக நான் பிறந்த பெண், எனக்கு சம உரிமை இந்த உலகத்தில் இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு வீரத்தை விதைக்கும்படியாகவும் புத்தியினுடைய தெளிவின் பிரகாசிச்சு மற்றவங்களும் மேற்கொண்டு வரணும் அப்படிங்கிறதா ஒரு பெரிய இதாக இருந்தது. ஏன்னு கேட்டால் அந்த அளவுக்கு பல கொடுமைகளை தாண்டி தான் நம்ம இந்த ஜென்ரேஷனுக்கு வந்திருக்கோம். அப்போ உங்களுடைய சுதந்திரத்தில் ஆடையினுடைய அசிங்கத்தில் பண்ணுறீங்க, ஒரு 4 சுவத்துக்கு மத்தியில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான தாம்பத்தியத்தை கூட நடுத்தெருவு கொண்டு வந்து அது வியாபாரத்தை பண்ணுறீங்க. வெளிநாட்டுகளில் இந்த மாதிரி இப்போ மோசமான படம் வந்து எடுக்கிறாங்க, ஏதாவது ஒன்று பண்ணுறாங்க, அதை வந்து இங்கே விளம்பரப்படுத்துகிறாங்கன்னு சொன்னால் இந்த இடங்கள்ல அப்படியெல்லாம் கைதி பண்ணவங்கெல்லாம் இருக்கிறாங்க. இந்த மாதிரி மோசமான படத்தையெல்லாம் கொண்டு வந்து போட்டாங்க. இன்னைக்கு வீடியோவை திறந்தாலே அதுதான், இன்னைக்கு வீடியோவை திறந்தாலே அதுதான். நான் ஒருத்தி மட்டும் இப்படி கை தட்டுறதுனால எல்லா விதமான விஷயங்களும் மாறிடும்னு சொல்ல முடியாது. அன்னைக்கு ஒருத்தன் பாரதின்னு ஒருத்தன் வந்து கைதட்டி எல்லாத்துக்கும் சொல்லிட்டு இருந்தான், அன்னைக்கெல்லாம் கேட்கல. காலங்கள் மருவி மருவி சில விஷயங்கள் வரும்போது எங்கேயோ ஒரு இடத்துல வெளிப்பாடுகளாக வந்தது. உலகம் உருண்டைன்னு சொன்னவனா பைத்தியம்னு சொல்லி அவனை அடித்து கொன்ன உலகம்தான் இது. அது புரிஞ்சுதா? அதே சமயம் அதை அவர் பிச்சு போட்ட அதனுடைய விளக்கங்களை எல்லாம் எடுத்து இன்னைக்கு ஒருத்தன் கண்டுபிடிச்சு ஆமாம் உலகம் உருண்டை அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் தான் கேட்டிருக்கிறாங்க. உலகம் எங்கே போகுதுன்னு தெரியல. பாரதியும் சரி, நம்ம நாட்டில் பிறந்த மிகப்பெரிய அறிஞர்களும் சரி, பெண்களின் விடுதலைக்காகவும் பெண்களின் சுதந்திரத்துக்காகவும் தான் போராடினாங்க. இன்னைக்கு பெண்கள் சுதந்திரத்தை கையில் எடுத்தோங்கிற பேரில் அசிங்கத்தையும் அட்டூழியத்தையும் தான் பண்ணிட்டு இருக்கிறீங்க. பெண்கள் சுதந்திரத்தை கெடுத்துக்கிட்டு தான் இருக்கிறீங்க. இன்னும் 10 பேர் பாலியல் வன்கொடுமை என்ன 1000 பேர் அந்த மாதிரி வந்து வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா உங்களுடைய சுதந்திரத்தை நீங்களே இழிவுபடுத்துறீங்கன்னு தான் சொல்லுவேன்.